Hello friends, welcome to Viji Lifestyle. நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஜெர்மன் சில்வரில் அழகான விளக்கு தான். இந்த விளக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த விளக்குக்கு மட்டும் ஸ்பெஷல் கார்த்திகை தீபம் ஆஃபர் போட்டிருக்கோம். ஸோ அதுக்காக இந்த விளக்கு மட்டும் காமிக்கிறோம். இந்த விளக்குடைய ரேஞ்ச் எல்லாம் தான் நான் இப்போ ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க, எந்த மாதிரி ஆஃபர்னு நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே எல்லாருக்குமே விருப்பமான ஒரு லக்ஷ்மி விளக்கு தான். ஓகேவா? இந்த லக்ஷ்மி விளக்குடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா. ஓகேங்களா? ஆஃபரில். இதே வந்து ஒரிஜினலாக நம்ம அந்த நார்மல் ப்ரைஸுக்கு எடுத்தோம்னா ஃபோர் ஹண்ட்ரட் கிட்ட வரும். ஸோ இதுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி. இல்லை எனக்கு இது பேரா வேணும் அப்படின்னா, இது ரெண்டும் பேரா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நான் ஈச் டூ ஹண்ட்ரட் போட்டு ஃபோர் ஹண்ட்ரடுக்கு கொடுக்குறேன். ஸோ மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்ததுமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான லக்ஷ்மி விளக்கு. ஸோ இந்த லக்ஷ்மி விளக்குடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபாய் தான் இதுவுமே. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து இந்த தாமரை தோகை, அதாவது இந்த தாமரையுடைய இதழ்கள் பின்னாடி இருக்கிற மாதிரி ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. அவங்க தாமரை மேலே உட்காந்துட்டு இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவும் ஒரு யூனிக்கான பீஸ் தான். ஸோ வேணுன்றவங்க மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்துட்டு பாலாஜி பெருமாள், அதாவது லக்ஷ்மி தாயார் கீழே உட்காந்துட்டு இருக்காங்க. மேலே வந்து பாலாஜி பெருமாள் இருக்க மாதிரி, பக்கத்தில் சங்கு சக்கரம் கொடுக்குது, கை வந்து ஏந்தி இருக்க மாதிரி. நம்ம அதில் எண்ணெயை ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றிக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்கும், ரொம்பவே நல்லதும் கூட. மார்கழி மாதம் வேறு வரப்போகுது, ரொம்பவே உகந்த மாதம் இந்த மாதிரி விளக்கேற்றுறதுக்கு நம்மளுக்கு. அது மட்டும் இல்லாமல் இதுடைய விலை அப்படின்னு பார்த்தோன்னா வந்துட்டு இரநூத்தி ஐம்பது ரூபா. இதே பேரா எடுத்தோம் அப்படின்னா அந்த சேம் விஷயம்தான், டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு போட்டுக்கலாம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து நிறைய பேர் வந்து எனக்கு குத்து விளக்கு மாதிரி பெருசாக வேணும், ஹைட் லென்த்தியாக வேணும் அப்படின்வீங்க. ஸோ அதில் வந்துட்டு லக்ஷ்மி விளக்கு இருக்கான்னு கேட்பீங்க. ஸோ அந்த விளக்கு தான் இது. ஸோ இந்த விளக்குடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். வேணுன்றவங்க மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்குறது வந்துட்டு ரொம்பவே ஒரு ஃபாஸ்ட் மூவிங் ஆயிக்கிட்டு இருக்க ஒரு அழகான காமதேனு தான். இவங்க வந்து அபிஷேகத்துக்கு யூஸ் பண்ணுற காமதேனு. ஓகேங்களா? ஸோ அபிஷேகம் அந்த பூஜை அறையில் காம்பேக்டாக வேணுன்றவங்க இந்த காமதேனுவை புக் பண்ணிக்கோங்க. இந்த காமதேனு விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஃபர் போய்கிட்டு இருக்கிறதுனால இதுடைய விலை நூறுரூபா. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. வெறும் ஆஃபர் ப்ரைஸ் மட்டும்தான் கொடுக்குறோம். நார்மல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதோடது ஒன் சிக்ஸ்டி ருபீஸ். இப்போ ஆஃபருன்றதுனால ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே கொடுக்குறோம். ஸோ லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தான். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye bye.